வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். பணி நிறுவனம் பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் பிஆர்ஓ. காலி பணியிடங்கள் எண்ணிக்கை நானூற்றி பதினொன்று. பதவி பல்துறை திறன் பணியாளர்கள் எம் எம்எஸ்டபிள்யூ, சமையலர், மேசன், பிளாக்ஸ்மித், மெஸ் வெயிட்டர். கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு, ITI கல்வி தகுதியுடன் சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த சான்றிதழ் படிப்பை முடித்திருக்க வேண்டும். வயது வரம்பு இருபத்தி ஐந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தேதிப்படி பதினெட்டு முதல் இருபத்தி ஐந்து வயதிற்கு உட்பட்டவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு முறை எழுத்துத் தேர்வு, உடல் தகுதி தேர்வு, செய்முறை தேர்வு, மருத்துவ பரிசோதனை. விண்ணப்பிக்க கடைசி தேதி இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இணையதள முகவரி H T T P S slash marvels dot B R O dot G O V dot in slash B R O marvels slash C A F E B R O என்ற இணையதளம் வாயிலாக வேலை, வயது, கல்வி தகுதி, தேர்வு செய்யப்படும் முறை போன்ற அனைத்து விவரங்களையும் இணையத்தில் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். இந்த செய்தியானது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். தகுதியுடைய நண்பர்கள் இணையத்தில் அனைத்து தகவல்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.